சொல்லுமா.
என்ன பண்றீங்க?
நான் வந்து இப்போ சமைக்க போகிறோம்.
இது யார் புது ஆளு?
இது வந்து என் பேத்தி.
உங்க பேத்தி.
பேத்தி.
உங்க பேத்தி சமைக்க போறாங்களா?
பேத்தினா சமைக்க போகிறோம், கூட்டாஞ்சோறு ஆக்குறேன்னா மா நம்ம கூட்டாஞ்சோறு ஆக்குவோம்னு அழைச்சிட்டு வந்துட்டேன்.
Super super. என்ன சமைக்க போறீங்க? உங்க பேர் என்ன?
ஹம்சியா.
ஹம்சியா.
அதுதான் வாயில வரமாட்டேங்குது.
நான் யார் உனக்கு?
சித்தி.
சித்தி.
சரி சரி.
சித்தி.
சரி, சமைங்க. என்ன சமைக்க போறீங்க?
குருமா குழம்பு வைக்க போகிறோம்.
குருமா குழம்பு வைக்க போறோம்.
சரி வாங்க. சொல்லுங்க.
போமா, சமைப்போம் வாங்க. வாங்க, அரிசியை போட போகிறோம்.
அரிசி.
ஒலை கொதிக்குது. அரிசி போட்டாச்சு. கரண்ட் இல்லை. இப்போ வந்து இங்கே கரண்ட் எத்தனை மணிக்கு வருது?
shutdown இன்னைக்கு சனிக்கிழமை எங்க ஊர்ல.
அதனால வந்து அம்மியில் அரைக்க போகிறோம்.
சூப்பர்.
எல்லாத்தையுமே.
சரி, அம்மியில அரைச்சி குருமா குழம்பு. என்னென்ன போட்டு, காய் போட்டு?
முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இதெல்லாம் போட்டு குருமா குழம்பு வைக்க போகிறோம்.
ஓகே, ஓகே. என்ன என்ன?
கீரை உருவிட்டு இருக்கோம்.
இது வந்து என்னோட சிஸ்டர் பிரியா வந்திருக்காங்க. அவங்க பொண்ணு தான் இவங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
வெங்காயம் அரைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
நான் வதக்குறேன்.
வதக்கு வதக்கு, நீ வதக்கு. நான் வந்து அம்மியில் வந்து இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன்.
துண்டு இந்த நைட்டு வேணும்னா நீங்க சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
அதனால என்ன, எல்லாருமே கமெண்ட்ல போடுவாங்க.
இஞ்சி பூண்டு அம்மியில் அரைக்க போகிறேன்.
ஓகே.
அங்கே போய் விழுந்துருச்சு. என்ன அம்மியிலலாம் அரைச்சேன்னு ஏமாத்துது.
இது யார் அம்மி? அம்மா.
இது பழைய அம்மி, நாங்கள் வச்சிருந்தது.
எத்தனை வருஷம்?
சொல்லக்கூடாது, எங்க அப்பா இருக்கும்போது இருந்தது அப்படி.
ஆமாப்பா, அவங்க அப்பா இருக்கும்போது நானும் தானே இருந்தோம்.
அது எங்க அப்பாவையும் சேர்த்து சொல்லணும்.
அதான் எங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது வச்சிருந்தது. இப்போ எல்லாம் தான் மிக்சி கிச்சி வந்துருச்சு. பொண்ணுக்கு வேற கோவம் வருது.
இல்லைன்னா மகேந்திர அப்பா, இல்லைன்னா பரமேஸ் அப்பான்னு சொல்லு.
சரிங்க சரிங்க.
பரமேச அப்பா, மகேந்திரன் அப்பா, ரெண்டு பேரும்.
அவங்க இருக்கும்போது அப்ப எத்தனை வருஷம் அம்மி இது?
இதா 45 வருஷத்து அம்மி.
அதுக்கு முன்னாடி இருக்கும்.
அதுக்கு முன்னாடி.
அப்ப இந்த அம்மிக்கு வந்து 60 வயசு ஆகுது.
ஆமா.
ஏன்னா அப்பா வச்சிருந்த அம்மி.
ஆமா, நான் வந்து 45 வருஷம் தானே ஆகுது.
ஆமா.
அதுதானே சொல்ல முடியாது.
ஆமா.
இல்லையா?
நீங்க வாங்கினதெல்லாம் அப்பா வச்சிருந்தது.
அப்பா வச்சிருந்தது.
பாருங்க, அப்பனா அப்பா
அப்பா எல்லாமே கொண்டு வாமா, கொண்டு வா, தோத்து பொண்ணு தான்.
அவ்வளவு ஜாமான் வச்சிருப்பாங்க. சரி, எங்க மாமனார் இருந்தா எனக்கு தான் சம்பளம்.
யாரு குமிக்கும் அப்படியே வா.
ஜாலியா ஊர் சுத்துவோம்.
வீரமணியை கேளு, என்னப்பா செய்வாங்கன்னு.
ஆமா, நானு, மணியப்பா, எங்க அப்பா எல்லாரும் 3 பேர் போயிடுவோம். நீங்களெல்லாம் உங்களெல்லாம் விட்டுட்டு. நீ அரைக்கணுமா?
ஒரு தட்டு எடு, நான்
அம்மா, அவ அரை ஒரு ரெண்டு உருட்டு உருட்டுட்டோம். இல்ல, அரைங்க அரைங்க. ஏய், என்ன அம்மியை தடவி கொடுக்குற?
இஞ்சி பூண்டு ரெடி. ஓகேவா?
என்னம்மா?
எண்ணெய் ஊற்றுறேன்.
மண் சட்டியில் செய்றீங்களா?
மண் சட்டி, மண் சட்டி. மிளகு, ஜீரகம், சோம்பு, கடுகு, இது வந்து வெந்தயம், துவரம் பருப்பு, இது என்ன?
கடுகு வெந்தயம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு,
கடலப்பருப்பு, அது என்ன?
பாசிப்பருப்பு.
பாசி. அவ்வளோ.
இதெல்லாம் சிதம்பரத்தில் வாங்கின ஜாடி.
இதெல்லாம் சிதம்பரத்தில் வாங்கினது.
ஒரு ஜாடி 90 ரூபா.
எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு?
ஆ, போட்டுறாத அடுப்பு.
பட்டை வகைகள்.
அவ்வளோதான்.
இங்க பாத்தீங்களா?
கிண்டு.
இங்க பார்த்தீங்களா?
கிண்டு. போட்டால் தான் அது வாடை இருக்காது. போடு.
ஆ.
அதெல்லாம் அப்போ நாங்கள் போடுறது இப்படி தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் இஞ்சி போட்டு போட்டாதான் டேஸ்டா இருக்கும்.
அது சரியா.
எங்க பரமேஸ் அக்காவோட நைட்டி ப்ளஸ் துப்பட்டா பாருங்க. உங்களுக்கு வேணும்னா லிங்க்
நம்மளோட கேரக்டர்
எங்க அத்தை பாத்தீங்களா திட்டக்கூடாது, கேலி
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் பாருங்க.
தங்கப்பட்டு
பண்ணி சிரிக்கக்கூடாது.
உங்க ஆத்தாவையா? உங்க ஆத்தா ஏன் இப்படி?
அத்தை
இல்ல, உங்க அத்தை வந்து வீடியோவுக்கு எப்படி வராங்க? இப்படி வரலாமா?
அத்தை நீங்க போய் அழகா புடவை கட்டிட்டு வாங்க.
ஆ சொல்லு.
அடுத்தது வெங்காயம் போட்டுக்கிறோம்.
ம்.
வெங்காயம், தக்காளி
எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து போட்டுருவோம்.
ஆமாம், போட்டு வதக்குறோம். பிடிச்சிக்க. இது வா பிரியா, இங்கே வா.
பாத்து செல்லம் என் மண் சட்டி
இந்த அதை பிடிச்சிக்க அவளுக்கு.
இதுதான் எங்க அம்மா, நல்லா பாருங்க.
நல்லா பாருங்க.
எங்க அம்மா?
உப்பு போட்டாலும் சீக்கிரம் வதங்கும், அதுக்காக போட்டோம்.
ம். கத்துக்கோ, உப்பு போட்டா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். என்ன அரைக்கணும்?
மிளகு ஜீரகம் அரைக்கிறோம்.
மிளகு சீரகம்லாம் அரைக்க போறாங்க.
ஓகே, மிளகு சீரகம் சோம்பு
வாங்க அரைக்கலாம்.
ஆமாம், அரைக்கலாம்.
வாங்க அரைக்கலாம். அடி தூளு.
நவருடா, இப்படி வந்துரு. கொஞ்சம் தண்ணி குடுறா.
ப்ராப்பர் யூடியூபர்.
ஆமாம்
தண்ணி ஊற்றினாதான் நல்லா அரைப்படும்.
ஆமாம், நல்லா அரைப்படும். ஓகேவா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, பாப்பா மாதிரி இருக்கும்போது இப்படி அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க அம்மா.
ஆ ஆ
யாராச்சும் அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டா அதை வச்சுட்டு போயிடுவாங்களா, நான் போய் இப்படி இப்படி அரைப்பேன்.
ஆ ஆ ஆ
அரைச்சிட்டு இதில் ஒட்டிக்குவேன். அங்கேருந்து வருவாங்க எங்கள் அம்மா.
ஆ
தண்ணியில் தண்ணியில் கையை கழுவி அந்த சாந்து பூரா தண்ணிக்கு போடும்.
ஆ ஆ
ஒரு கொட்டு தலையில். இந்த வேலையெல்லாம் உன்னை யார் பார்க்க சொன்னா?
ஆ.
அம்மியில அரைச்சாதான் டேஸ்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
பாத்தியா?
அதான் இப்போ நாங்கள் அம்மியில அரைக்கிறோம்.
ஆமாம்,
ம்.
கரண்டும் இல்லை.
கரண்ட் இல்லை.
கரண்டும் இல்ல. இங்க பாருங்க, இவங்க தான் ஃபியூச்சர் யூடியூபர்.
ஆமாம்,
ஆமா,
பேர் என்ன?
நீ இதை சொல்லு.
ஹம்சியா.
ஹம்சியா.
அந்த இது சொன்னில பாடு நீ.
ஏ ஹம்சியா ஏதோ ஒரு இதுல வரும்ல.
காமராஜரை பத்தி சொல்லு.
ஹம்சி ஹம்சி எது?
ஹம்சி.
கிருஷ்ணா கிருஷ்ணா பொம்மை படத்துல வரும்.
ஆ வரும். ஆ
கண்ணுக்குட்டி பேரு.
இது கண்ணுக்குட்டி பேர்.
சூப்பர்ரா.
இது உன் பாட்டை போய் சொல்லு.
கண்ணு.
காமராஜரை பத்தி சொன்னாங்கல்ல, அதை சொல்லு.
காமராஜ்.
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
என் பெயர் ஹம்சியா. ஜூன் 15ஆம் கல்வி வளர்ச்சி நாளாம்.
ம்
ஆம், கரும வீரர் காமராஜர் பிறந்த நாளாம்.
தொடங்கிட்டா.
கடலுக்குள் ஒளிந்து கிடந்த கருப்பு தங்கம் நீ, எவருக்கும் அஞ்சாத புரட்சி சிங்கம் நீ. நீயா படிக்காதவன்? இல்லை இல்லை, கல்விக்கு விழி கொடுத்த.
எனக்கு வழி கொடுத்து காலத்தை வென்றவன் நீ. ஏழைகளுக்கு எழுச்சி உன்மேல் இல்லை இவ்வழக்கு. நீ அணைகள் கட்டிய அணையா விளக்கு. அரியா சனத்தில் மீது உனக்கு ஆசை இல்லை, உனக்கு ஆசை எல்லாம் அரியா ஜனங்கள் மீது. சீர்க்க வைக்கிறது உன் தேச தொண்டு. புகழ் வாழி நீ பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.
சூப்பர்ரா செல்லக்குட்டி, எல்லாம் கிளாப் பண்ணுங்க பிள்ளைக்கு. ஏய், சூப்பர்ரா, சூப்பர் சூப்பர் தங்கக்குட்டி.
Thank you.
மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு வதக்கிடணும்.
அப்புறம் நாங்க வந்து ஒரு ஸ்பீச் நாங்க போய் அட்டன் பண்றதுக்குள்ள இந்த வேலை பார்த்துட்டீங்க நீங்க.
வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு இல்ல?
இப்போ வந்து
இந்த காயும் தண்ணி எடுத்து ஊற்ற போகிறோம்.
ம்.
எல்லாத்தையும் ஊற்றணுமா? கொஞ்சம்.
எல்லாத்தையும் ஊத்து. காயெல்லாம் இந்த கொதிக்குது.
அவ்வளவுதான், போதும்.
பாருங்க, வரி வரியா வரும்.
எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. நீங்களும் அம்மியிலேயே சமைங்க, நல்லா டேஸ்டா இருக்கும்.
சவுண்ட், இந்த சவுண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவ்வளோ அரைச்சிருப்பேன் இதுல.
ம், பாருங்க.
அந்த காலத்துல எல்லாம் விறகு அடுப்பு வச்சு தான் சமைப்பாங்க. இப்பதான் இந்த இது அதெல்லாம் வந்திருக்கு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல விறகு அடுப்பு வச்சு தான் சமைச்சாங்க எல்லாரும்.
நாங்களாடா, நீங்க எங்கங்க?
நான் இல்ல, நீங்கெல்லாம். தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் இது என்ன விறகு அடுப்பு தான் இருந்துச்சு. இப்பதான் இந்த மாதிரி துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினு, இது என்ன எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு இது மிக்ஸி, கிரைண்டர் வச்சு மாவு அரைக்கிறாங்க. அந்த காலத்துல எல்லாம் எல்லாம் அம்மி கொடக்கல்ல தான் அரைப்பாங்க.
ஆமா, அப்பெல்லாம் பொம்பளைங்க கிச்சனை விட்டு வெளியிலே வரல. இந்த அடுப்படியை விட்டு அவங்களால ஒரு நிமிஷம் கூட தாண்ட முடியாது.
மூணு வேளையும் சமைக்கிறதுக்கு மட்டுமே லேடிஸுக்கு சரியா இருந்துச்சு அப்போ.
ஆத்தாவை கேளு, மிக்ஸி கிரைண்டர்லாம் வேணாமா ஆத்தாவை கேளு.
அதான் மிக்ஸி கிரைண்டர்லாம் வேணாமா?
இப்போ இல்லைன்னா யாரும் சமைக்க முடியாது. இப்போ ஓடுற ஓட்டத்துல மிஷின் வாழ்க்கை இப்போ.
இப்ப எங்க ஆத்தா வந்து எதுக்கு அம்மியில சமைக்கிறாங்கன்னா, டேஸ்டாவும் இருக்கும்.
இன்னைக்கு கரண்ட் இல்ல.
கரண்ட் இல்லைன்றனால தான் அம்மியில அரைக்கிறாங்க. இல்லாட்டினா மிக்சியில கரகரன்னு அரைச்சு முடிச்சிருப்பாங்க.
கரகரன்னு அரைச்சு.
ஆமா.
இப்ப நீ என்ன சொல்ல வர? எது நல்லது?
போன காலத்துல உள்ளது எல்லாம் தான் நல்லது.
அந்த காலத்துல.
அந்த காலத்துல உள்ளதான் எல்லாம் நல்லது.
ஆனா இந்த காலத்துக்கு அது செட் ஆகாது.
ஆ, ஆமா.
என்ன பண்றது?
அரைச்சிட்டியே.
லைக் பண்ணுங்க.
காய் போட போறீங்களா?
உருளைக்கிழங்கு.
தண்ணி ஊற்றி கொதி வந்த பிறகு காய் போட்டாதான் மரத்து போகாம நல்லா இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
கொதி வந்தோடனே போடணும்.
கொதி வந்தோடனே போடணும்.
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பயே போடுங்க, இல்லாட்டி தீஞ்சிரும்.
தீயாதடி.
ஏதோ ஒண்ணு.
இவ பேசியே தீய வச்சிருவா போல.
இங்க கொடுங்க, நான்
நல்ல வாசனை.
கொதிக்கிறப்ப அந்த வாசனமே வரும்.
கொஞ்சோண்டு தேங்காய் ஊற்றுவோம்.
அதனால தான் கொதிக்கிறப்ப போடுறோம்.
கொடிக்கிறப்ப போடணும். என்ன தடி கொடிக்கிறப்ப போடுறேன்?
கொதிக்கிறப்ப போடுறோம்.
சரி, அதெல்லாம் ஓகே. டிஸ்கிரிப்ஷன் சொல்லு.
இதுலயே கரைச்சிருவோம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி கப்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுங்க. நாங்க இது எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுறோம்.
டிஸ்கிரிப்ஷன் சொன்னாதான் நான் லிங்க் கொடுப்பேன்.
டிஸ்கிரிப்ஷன்.
வாய்க்குள்ள வர மாட்டேங்குது.
Description.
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 Very good சொல்ல குட்டி. ஓகேடா சொல்லலாம்.
நீங்க தொடர்ந்து எங்க வீடியோ ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய gift காத்துக்கிட்டு இருக்குது.
அச்சோ,
உடச்சி.
அம்மியில அரைச்ச மிளகு சீரகத்தையும் இதுல ஊத்தியாச்சு.
ஆமா.
இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டு.
என் ட்ரெஸ் இதுதான்.
சூப்பரா இருக்குடா செல்லம்.
எங்களுக்காக எங்க ஆத்தா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
நல்லா இருக்கா?
தேடி பார்த்து வாங்கி கொடுத்தாங்க. எவ்வளவு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு செல்லம்.
தேங்காய் முத்துன தேங்காய்மா, எனக்கு கையை வலிக்குது, அதனால என் பொண்ணு அரைக்கிறேன், நீ நவுருன்ட்டுது.
ஆடி பெருக்குக்கெல்லாம் இதில் வச்சு அரைச்சி சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சூப்பு.
இவங்க விளையாடி அம்மி.
அங்கேயே வை.
எங்க சித்தி, அதுக்கப்புறம் மகேஸ்வரி, நானு எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறம் நான் மட்டும்தானே இருந்தேன். சிங் நான் மட்டுமே ஆண்ட அம்மி. அப்புறம்
ஆண்ட அம்மி.
அவளு என்ன பண்றாங்க?
அதனாலதான் புது அம்மி, நம்ம பெரியம்மா அம்மி இருக்கு.
அது என்கிட்ட கொண்டாந்து போட்டாங்க பெரியம்மா.
அதனால
பெரிய மாமியை என்கிட்ட கொடுத்துருச்சு.
பெரிய மாமி அங்க கொடுத்துட்டு இன்னும் ஒரு அம்மி அங்க கிடக்கு. இல்ல, மூணு அம்மியுமே என்னோட அம்மி தான். நான் தான் கொண்டு போய் பெரிய.
அப்படியா? கொல்லையில ஒரு கிச்சன் செட் பண்ணி வச்சிருவோம்.
அம்மி வேணுமா உனக்கு?
மூணு அம்மியும் வேணாம், அதுக்கு தான் ஆளுக்கு ஒண்ணு கொடுத்துட்டாங்க.
ஐயோ, இங்க அம்மி சண்டை நடக்கிறது.
மூணு அம்மி.
அம்மி இருக்கிறது பிரச்சனை இல்ல,
யார் அரைக்கிறோம்?
துபாயில அம்மி வாங்கி வச்சிருக்கோம், என்னப்பா?
தேங்காய் மட்டும். அப்ப கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், காரமும் நமக்கு பேலன்ஸ் பண்ணும் தேங்காய் போட்டோம்னா.
டேஸ்ட்டும் கூட.
அதுக்காக தான் குருமா குழம்பு, பொரிச்ச குழம்புனா எங்க வீட்டுல தேங்காய் இருக்கணும். சாம்பார்னாலே என் பிள்ளைங்களுக்கு தேங்காய் இருக்கணும்.
ஆமா.
சாப்பாட்டு சாம்பார்னா தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றினாதான் அது சாம்பார். போட்டுறேன் தேங்காய்.
நல்ல மனம் வருகிறது.
இதுல 12, 3, 6.
குழம்பு சுண்டிடுச்சு. குழம்பு ஆஃப் பண்ணிட்டோம்.
குழம்பு சுண்டிடுச்சா?
நல்லா சுண்டி வந்துருச்சு.
காயெல்லாம் கலர் சூப்பரா இருக்கு.
கருவேப்பிலை மல்லித்தழை தூவி
இதை வத.
ஏய், முருங்கைக்கீரை தண்ணி சார். அம்மா, இந்த ரெசிபி எல்லாம் கேக்குறாங்கம்மா. ஐயோ. இதுக்கு என்னென்ன செஞ்சீங்க சொல்லுங்க.
இது வந்து கயனி தண்ணி வச்சுக்கணுமா.
ஆ.
அரிசி களையிறோம்ல, இந்த கயனி தண்ணி, சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராமு, ரெண்டு பச்சை மிளகா, இதை போட்டு கொதிக்க வைக்கணும்.
அந்த தண்ணியிலே போட்டு.
தண்ணியிலே போட்டு கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் கீரை அலசி அதில் வைக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் சோம்பு அரைச்சி அதில் ஊற்றிக்கணும்.
அவ்வளவுதான்.
இறக்க போகும்போது ஊற்றிக்கணும்.
உப்பு.
உப்பு, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். கீரை
தாளிப்பு கிளிப்பு எதுவுமே கிடையாது.
இது வந்து தண்ணி சாறு. சூப்பரான தண்ணி சாறு ரெடி. குருமா குழம்பு ரெடி. உருளைக்கிழங்கு வறுக்கிறதுக்கு பெசரி வச்சிருக்காங்க. மஞ்சத்தூள், காரத்தூள், உருளைக்கிழங்கு அரைச்சி உப்பு போட்டு பெசரி வச்சிருக்காங்க. அம்மா, இது சோம்புத்தூள் போட்டிருக்கீங்களா?
சோம்புத்தூள் எடுத்து.
ஆ, சோம்பு, ஓகே.
சமைச்சு முடிச்சாச்சு.
சமைச்சு முடிச்சாச்சு.
இங்க பாத்தீங்களா எவ்வளவு வகை வகையா எங்க அம்மா எங்க ஆத்தா செஞ்சிருக்காங்கன்னு.
ஆமா, யாருக்கு செஞ்சிருக்கோம்? எல்லாம் அம்சி குட்டிக்கு தான். எல்லாம் சமைச்சாச்சு, எல்லாரும் சாப்பிட போறோம். நீங்களும் வாங்க, சாப்பிடுவோம்.
ஓகே.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.
மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்க வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் உங்களுக்கு நிறைய gift காத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, எல்லாம் கேட்க போறாங்க என்ன.
நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, தம்ஸ் அப் காட்டு.
Okay, thank you. Bye.
அடுத்த வீடியோ.
அடுத்த வீடியோல பாப்போம் வாங்க.